இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான வீடியோ தான். எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். நீங்கள் டெய்லராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டெய்லராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ எல்லாத்துக்கும் வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ப்ளவுஸ் கூட நம்ம சீக்கிரமாக தச்சிருவோம். ஆனால் வந்து கொக்கி வைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அரை மணி நேரம் ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா அரை மணி நேரம் கொக்கி வைக்கிற வேலையே அதில் சரியாக போயிடும். ஆனால் வந்து 5 நிமிஷம் கூட நம்மளுக்கு அதிகபட்சம்னா 5 நிமிஷத்துல நம்ம ஒரு கொக்கி ஈஸியாக நம்ம வச்சு முடிச்சுட்டு போயிடலாம். இந்த மிஷின்லேயே நம்ம கொக்கி வைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிங்க. நம்ம முதல் முறையாக நம்ம மட்டும்தான் இந்த கொக்கியை மிஷினில் வச்சுருக்கோம். நீங்கள் எங்கே வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள், யாருமே வந்து மிஷினில் கொக்கி வச்சிருக்க மாட்டாங்க. அது இந்த பா கொக்கி கண்டிப்பாக வந்து யாருமே வச்சிருக்க மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் யூடியூப்லோட சர்ச் பண்ணி பாருங்கள், யாருமே அந்த கொக்கியை வச்சிருக்க மாட்டாங்க. நம்ம தான் முதல் முறையாக இந்த கொக்கி நம்ம தச்சிருக்கோம். நான் ஒரு வருஷமாக இந்த கொக்கி வந்து நான் மிஷினில் தான் வச்சுட்டு இருக்கேன். ஒரு தடவை நானாக ட்ரை பண்ணி பழகி இது நம்மளுக்கு சாத்தியப்படுமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். அதுலேருந்து இது வரைக்கும் நான் அந்த கொக்கி வந்து மிஷினில் தான் வச்சுட்டு இருக்கேன். நம்ம ப்ளவுஸ் தச்சுட்டு அப்படியே கையோடையே இந்த மிஷினையே இந்த கொக்கியை நான் வச்சு முடிச்சிருவேன். அதை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்றக்காக தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து 18ஆம் நம்பர் ஊசி வச்சுட்டு நான் தச்சிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ நான் கீழே கொடுத்துருக்கேன். அதில் போய் பார்த்தீங்கன்னா நான் வந்து மெதுவாக உங்களுக்கு தச்சு காமிச்சிருவேன். கண்டிப்பாக வந்து அதில் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ஈஸியான முறையில் இந்த கொக்கியை வைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இதோட நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் வரும், பாருங்கள்.